கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம், அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒன்று பிளான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்காக நீங்களும் கொடுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடும்பங்கள்ல வயசானவங்களை வச்சுட்டு இருக்கிறதுக்கு முடியல, ஒரு சிலருக்கு பிடிக்கல, ஒரு சிலருக்கு வந்து வயசானவங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுக்கு அப்படின்னு தெரியல. வயசானவங்க வந்து பேஷண்டா இருக்கும் பட்சத்துல வந்து வீட்டுல வச்சு பாத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு ப்ரொசீஜரா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம வந்து ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஹோம்ல வந்து வயசானவங்க, ஆதரவற்றவர்கள், அதே மாதிரி பேஷண்ட்ஸ் உங்களை வந்து பராமரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நோயாளிகளை கூட நம்ம வந்து அந்த ஹோம்ல வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் இயர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் இதுல ஒரு பார்ட்டா நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த ஹோமுக்கு வந்து டொனேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து நாங்க ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் இதை வந்து ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இங்க வந்து நிறைய ஏழைகள் எல்லாம் நீங்க பாப்பீங்க, பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன்ல பாப்பீங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு உங்களுக்கு முடியாத சுச்சுவேஷனா இருக்கலாம். ஆனா நீங்க வந்து இதுக்கு விதைக்கலாம். ஸோ இதுக்காக நீங்க கொடுக்க கொடுக்க ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஒரு ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ரூபாயில இருந்து நீங்க கொடுக்க ஆரம்பிக்கலாம். உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க அவ்வளவு கொடுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஸோ இந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி, இது வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எப்படி வந்து இந்த ஃபண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ஹோமுக்கு வந்து நீங்க டொனேட் பண்ணலாம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அவ்வளோதான், என் வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாம செத்துற வேண்டியதுதான்.
மெர்சி, என்னாச்சு மெர்சி, அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை,
என்னாச்சு? என்னது கையில? ஏய், என்னது கையில காட்டு.
ஒன்றும் இல்லை.
என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்ன இது மருந்து? என்ன சாவ போறியா?
சாப்பிட்றேன்.
இப்ப என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஒண்ணுமே இல்லாம தான் இப்ப வந்து உக்காந்துட்டியோ மருந்து குடிக்கிறேன்னு? ஒழுங்கா சொல்லு மெர்சி.
எனக்கு காசு அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சு. அதனால லோன் வாங்குறதுக்கு எங்கேயுமே காசே இல்லை. அதனால தான் ஆன்லைனில் ஒரு ஆப் பார்த்தேன், காசு லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதில் எல்லாமே உள்ளே போய் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் கான்டாக்ட்லாம் அலோன்னு கேட்டுச்சு. அதனால் நான் ஓகே பண்ணிட்டேன். ஆனால் இப்போது அவங்க வந்து காசு இமீடியட்டாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு என்னை இப்போவே அனுப்ப சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட இப்போ காசே இல்லை. இல்லைன்னா ஃபோட்டோலாம் எங்கள் தப்பாக வெளியிட்டுருவேன்னு சொல்கிறாங்க.
அதுதான் யூடியூப்ல நம்ம பாக்குறோம்ல, நிறைய இது போல வீடியோல தப்பா நீங்க போய் லோன் எடுத்து மாட்டிக்காதீங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்படி பார்த்தோமா நீங்க அஹ் நீ வாங்கிட்ட,
அர்ஜென்ட், அதனால தான் நான் வாங்கி.
சரி அர்ஜென்ட் வாங்கிட்டேன், அதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு அது பாரு, அதுக்குன்னு இதுதான் வழின்னு இதுதான் எடுத்துட்டு வந்துருவியா? இப்போ இதுக்காக தான் நம்மள ஆண்டவர் படைச்சாரா? இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து இறந்துன்னு தான் படைச்சாரா? நம்மள படைச்சது நம்ம தேவை எல்லாத்தையும் சந்திக்க மாட்டாரா? எல்லாம் தெரிஞ்சும் நீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்காக போயிட்டு நீ சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற பாரு, ஒண்ணுமே இல்ல விஷயத்துக்காக. பாரு Mercy, இது போல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இறந்துட்டாங்கன்னா உலகத்துல யாருமே இருக்க முடியாது, சரியா? பைபிள் படிக்கிற, நல்லா ப்ரேயர் பண்ற, சண்டே ஸ்கூல் எல்லாருக்கும் அட்வைஸ் எல்லாம் பண்ற, பைபிள் என்ன படிக்கிற? ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. எல்லா வசனமும் தெரிஞ்சும் படிச்சும் இப்படி பண்ற பத்தியா? வசனம் படிச்சா போதாது, அதன்படி செய்யணும், ஓகேவா? இது போல சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் இறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போல முட்டாள்தனமா யோசிச்ச பாத்தியா? நீ இப்படி யோசிப்பேன்னு நான் உன்னை நினைச்சு கூட பாக்கல. பாரு Mercy, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடுன்னு சண்டே ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்லி தந்தா போதாது, அந்த வசனத்தின்படி நம்ம செய்யணும், சரியா? ஆண்டவரை நோக்கி உண்மையா கூப்பிட்டா அவரு அவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை. இது போல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இறந்துடணும் அப்படின்னு நினைச்சா உலகத்துல யாராலும் வாழவே முடியாது Mercy. முட்டாள்தனமா யோசிச்சு பாத்தியா? பைபிள் பத்தி தெரிஞ்சும் ஆண்டவர் பத்தி தெரிஞ்சும் நீ இந்த சின்ன விஷயத்துக்காக போய் இறந்துடணும் அப்படின்னு நினைச்சு பாத்தியா? ஒண்ணுமே இல்லாத அந்த சின்ன விஷயத்துக்காக சாகணும்னு முடிவு எடுத்துப்பாரு. இதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம் Lilly, நான் தப்பு நான் பண்ணது தப்பு தான். இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
ஒண்ணும் இல்லை, நீ ஆண்டவர் நம்பு, நீ ப்ரேயர் பண்ணு, நானும் உனக்காக ப்ரேயர் பண்றேன். நிஜமா ஆண்டவர் உன்னை இதுல இருந்து விடுவிப்பார்.
இப்போ தான் எனக்கு தெரியுது நான் எவ்வளோ பெரிய முட்டாளான தவறு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. இயேசுவை அறிஞ்ச நானே இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிட்டேன். இயேசுவை அறியாதவங்களும் இந்த மாதிரி தப்புலாம் பண்ணுறாங்க. ரொம்ப thanks Lily. இப்போ கண்டி நான் உன்னை பார்க்காம இருந்திருந்தேன்னா இந்த தவறான முடிவை எடுத்துட்டு இப்போ நம்ம செத்து போயிட்டுருப்பேன். ஆனால் நீ தான் வந்து எப்படியோ ஆண்டவரை பற்றி சொல்லி என்னை காப்பாற்று.
இதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமா ஏமாற்றப்படுறாங்க அப்படின்றத நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்ததுதான். நாங்கள் ஒரு அனலைசிஸ்க்காக நான் வந்து அந்த ஆன்லைன் லோன் கொடுக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைன்ல செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல அப்படின்னா பத்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற அந்த டேட்டா பேஸ் வந்து காட்டுது. பத்து லட்சம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு ஆப்ஸ்லயும் வந்து லேக்ஸ் கணக்குல அவங்க டவுன்லோட் பண்ணி அதை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஆப்ஸ்ல வந்து இதெல்லாம் வந்து நமக்கு தெரியல, அது எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல, இன்னொன்னு பயன்படுத்தினா என்ன பின் விளைவுகள் வரும் அப்படின்னு தெரியல. ஸோ இன்னொன்னு என்ன அப்படின்னா அவன் வந்து ஒரு ஒரு நேக்கோட ஒரு டெக்னிக்கோட தான் அதெல்லாம் செய்யறாங்க அப்படின்றது இன்னைக்கு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் அதை பயன்படுத்தி பின் விளைவுகள் தெரியாம மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க இதை செய்வீர்களானால் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆன்லைன்ல வந்து நீங்க இதை அதாவது ப்ராசஸ் பண்ணாதீங்க. ஆன்லைன்ல வந்து ரொம்ப எச்சரிக்கையா பயன்படுத்துங்க. இன்னைக்கு வந்து நேரடியா ஒருத்தவங்க கிட்ட நீங்க கடன் வாங்குறீங்க, கொடுக்குறீங்க, அது வேற விஷயம். பட் ஆன்லைன்ல நம்ம போகும்போது என்ன நடக்கும்னு தெரியாது. என்னோட இவங்க சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஆன்லைன்ல நம்ம கடன் வாங்கும்போது அவன் நம்மளுடைய போட்டோ இமேஜஸ், நீங்க வந்து அந்த ஆப் வந்து நீங்க ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆப்பை வந்து நீங்க உள்ள போகும்போதே வந்து உங்களுடைய போட்டோஸ் எல்லாம் நாங்க வந்து எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் எல்லாம் வந்து நாங்கள் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கடன் கொடுக்குறவனுக்கு எதுக்கு கான்டாக்ட், எதுக்காக நம்மளுடைய போட்டோஸ் அப்படிங்கும்போது, அது கடன் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க திரும்ப கொடுக்கறதுக்கு டிலே ஆயிடுச்சு, கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய போட்டோ வந்து மார்ஃபிங் பண்ணி வந்து உங்களுடைய கான்டாக்ட்கெல்லாம் அனுப்புறதா வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்குது. இது மூலமா நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையே அழிஞ்சிருக்குது. கடன்னால என்ன ஆயிட போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சின்ன கடன் தானே, வாங்கிட்டு சீக்கிரமா கொடுத்துடலாம் நினைச்சிடுறோம். பட் அது வந்து கொடுக்க முடியாம போகும்போது இந்த சகோதரிய மாதிரி தான் உங்களுக்கும் பின் விளைவுகள் அது கொஞ்சம் மோசமா இருக்கும். ஸோ இன்றைக்கே இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஸ் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு வெளியே வாங்க. ஒருவேளை கடன் வாங்கி கட்டிட்டு இருக்குன்னா சீக்கிரமா முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு நீங்க பாருங்க. ப்ரீ க்ளோஷர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கி அதை ப்ரீ க்ளோஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன ஆனா கூட அவங்க இந்த அளவுக்கு நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்றதுல, இந்த அளவுக்கு நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ண போறது கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஞானமா செயல்படுங்க. இந்த நாட்கள்ல இந்த ஆன்லைனை வந்து நம்புறதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக, ஆசீர்வதிப்பாராக.